சென்னை அடுத்த ஜமீன் பல்லாவரம் மலகானந்தபுரம் பகுதியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை குருசடியின் ஐந்தாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு அன்னையின் திருக்கொடி ஏற்றப்பட்டு தொடர்ந்து 3 நாட்கள் நவநாள் ஜெபமாலை வழிபாடு நடைபெற்றது. விழா நாளன்று அன்னையின் திருவுருவ சுரூபம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அப்பகுதியைச் சுற்றி பவனியாக வலம் வந்ததும் வழிநெடுங்கிலும் மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி தூபமிட்டும், மலர் மாலைகள் அணிவித்தும் அன்னையை பக்தியுடன் வழிபட்டனர். விழாவையொட்டி அன்னை தெரசா அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் அப்பகுதி மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக், டிபன் பாக்ஸ், நடக்க இயலாதவருக்கு சக்கர நாற்காலி, ஊன்றுகோல்கள் மற்றும் எளியோருக்கு புடவைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வுகளில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாமன்ற உறுப்பினர்கள் டி.வி. ராஜா எனும் ராஜேந்திரன், கிச்சா எனும் கிருஷ்ணமூர்த்தி, மதிமுக மாவட்ட செயலாளர் மாவை மகேந்திரன், அஸ்தினாபுரம் பகுதி அதிமுக செயலாளர் அருணாச்சலம், தொழிலதிபர் பல்லாவரம் ப. கௌதம், தொழிலதிபர் அஸ்தினாபுரம் விஜயநாராயணன், மருத்துவர் பிரகாஷ் மார்டின் கனகராஜ், அதிமுக வட்ட செயலாளர் குன்றத்தூர் சுரேஷ் மற்றும் அன்னை தெரசா அறக்கட்டளையினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போல நம்ம நாடக திருவிழா தேவி திருவி சிறப்பாக நடத்துகிறார். ஆனா இந்த திருவிழா நமக்கு சூரிய திருவிழா போல இருக்குது. இந்த சூரிய திருவிழா போல நடத்துகிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இது போல எங்க வருடம் இன்னும் சீர சிறப்பாக நடத்தணும்னு சொல்லி உங்களை நன்றி விடைபெறுகிறேன்.
தெரியும். இதயத்தை ஆனா கையெல்லாம் தட்ட மாட்டீங்களோ வாங்கிட்டு போறாங்க. தன்னார்வ தொண்டர்களுக்கும் நன்றி. அநேக பேர் இதற்காக இரவும் பகலும். முக்கியமான ஒன்றை நான் மறந்து விட்டேன். இதற்காக நன்கொடை கொடுத்த, வேறு விதத்துல உடல் உழைப்பு கொடுத்த அதை நன்றி செலுத்துகின்றோம். இது முக்கியமான செய்தது போல இந்த ஆண்டும் அவர்கள் தங்களுடைய உதவிகளை கரம் நீட்டி அன்போடு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் நன்றி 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 ஐயா. பணம் வேணாம் ஐயா. நன்றி நன்றி நன்றி. அந்த.
ஒரு அற்புதமான ஆரோக்கியருடைய படமும் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக இந்த மாதா கிடைக்கு பெரும்பாலும் அருகாமையில இருந்து மறைஞ்சி மறைஞ்சி வேலை செய்ய வைக்கப்படுகிறது. மிகவும் நன்றி, நன்றி, நன்றி. சத்தம் போடாம வரிசையில் இருந்து வாங்க சாமி, சத்தம் போடாதீங்க. இறுதியாக இந்த 3 நாட்கள் மட்டும் இல்லாம நல்ல இரவு பகலும் பாராது உடல் உழைப்பு தந்த அனைவருக்கும் ஒன்றுமே இயலவில்லை என்று ஜெப உதவியை தாங்கிய அனைவருக்கும் விழா குழுவினரின் சார்பாக இறுதியாக மதர் தெரேசா அறக்கட்டளை சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
3 நாட்களும் நம்மளை இறை வழியிலும் அன்பு வழியிலும் நம்பிக்கை.
தேர் பவனியோடு கொடியேற்றத்தோடு இந்த நாளை தான் அன்னையின் பிறந்த நாள். எனவே நாளை மாலை.